வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே மனவளக்கலையை வாழ்க்கை வள விஞ்ஞானம் என்று பெயரிட்டு அழைக்கிறார். எப்படி? வாருங்கள் கேட்போம். அதாவது, ஒரு மனிதன் தன்னுடைய நிலையிலிருந்து தடுமாறி தடமாறி சென்று கொண்டிருப்பதற்கான காரணம் என்னவென்று ஆராய்ந்தால், அவன் மனதினுடைய இயக்கத்தை செம்மைப்படுத்தவில்லை என்பதுதான் அர்த்தம். மனவளக்கலை என்பது குறித்து பேசும்போது சில பேருக்கு இப்படி ஒரு ஐயம் வரும். மனநலம் என்கிறார்களே, அந்த மனநல சீரமைப்பு பணியா இது என்று ஐயம் வரும். அப்படி அல்ல. மனநலம் என்பதை விட அடுத்த கட்டம் மனவளம். மனநலம் இருந்தால்தான் மனிதனாகவே இருக்க முடியும், அது வேற. மனிதன் முழுமையான மனிதனாக வேண்டும் என்றால் மன வளம் பெற வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் மன இயக்கத்தை செம்மைப்படுத்த வேண்டும். அதன் மூலமாக அந்த மன இயக்கத்தின் செயல்பாடுகள் எல்லாம் பதிவாகி கொண்டிருக்கிற அந்த வித்து மையம் என்று சொல்லப்படுகிற கருமையம் சீர்மைப்படுத்தப்பட வேண்டும், வளப்படுத்தப்பட வேண்டும். அதன் மூலமாகத்தான் பிற்பாடு அவன் செய்கிற எல்லா செயல்களும் துன்பம் விளைவிக்காத செயல்களாக, சமுதாயத்திற்கு பயனுள்ள செயல்களாக, குடும்பத்திற்கு பயனுள்ள செயல்களாக, ஏன் தனக்கே பயனுள்ள செயல்களாக மாறி நன்மையே விளைவிக்கும் என்பதனாலே தான் மனவளக்கலையை வாழ்க்கை வள விஞ்ஞானம் என்று கூறுகிறார். வளம் என்று சொன்னவுடன் நீங்கள் செல்வ வளம் மட்டும் கருத்தில் கொள்ளக்கூடாது. வளம் என்பது அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு அற்புதமான சொல். அந்த சொல்லில் அனைத்தும் உண்டு. அதனால்தான் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் வாழ்க வளமுடன் என்று தன்னுடைய மந்திர சொல்லாக வடிவமைத்து நமக்கு தந்திருக்கிறார். அந்த வகையிலே ஒரு மனிதனுடைய கருமையத்தை சீர்மைப்படுத்தி செம்மைப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு உத்தியினை, வழிமுறையினை, செயல்பாட்டினை அற்புதமாக ஒரு நன்கு இறைநிலை உணர்ந்த குருவின் மூலமாக மனிதர்களுக்கு கற்பித்து தருகிற ஒரு விஞ்ஞானபூர்வமான உத்தி முறை, செயல்பாட்டு முறைதான் இந்த மனவளக்கலை. அதுவே வாழ்க்கை வள விஞ்ஞானம் என்று அழைக்கப்படுகிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.